பின்னர் விரும்பிய இடத்திற்குச் செல்லும் பறவையும் மிகுந்த வீரியமும் மகா பலமும் உடைய கருடன் தன் தாயின் அருகில் பெரிய கடலின் மறுகரைக்கு வந்தான். அங்கு அந்த வினதை பந்தயத்தில் தோற்று மிகவும் துக்கத்தால் வாடி அடிமை நிலையே அடைந்திருந்தாள். ஒரு நாள் வினதை தன் மகன் அருகில் பணிவுடன் இருந்தபோது கத்ருவானவள் அவளை அழைத்து இந்த வார்த்தைகளைச் சொன்னாள். நல்லவளே, நாகங்களின் இருப்பிடமான அழகானதும் ரம்மியமானதுமான இடம் கடலின் நடுவே தனிமையில் உள்ளது. அங்கு என்னை வினதை சுமந்து செல். பின்னர் கருடனின் தாயான வினதை அந்த சர்ப்பங்களின் தாயை சுமந்து சென்றாள். கருடனும் தன் தாயின் சொல்படி பாம்புகளை சுமந்து சென்றான். அந்த வைனதேயன் சூரியனைச் சுற்றி பறந்தான். சூரியனின் கதிர்களால் தாக்கப்பட்ட பாம்புகள் மூர்ச்சையடைந்தன. அந்த நிலையில் இருந்த தன் பிள்ளைகளைக் கண்ட கத்ரு இந்திரனை துதித்தாள். தேவர்களுக்கெல்லாம் தேவனே உனக்கு நமஸ்காரம். பலத்தை அழிப்பவனே உனக்கு நமஸ்காரம். நமுசியை கொன்றவனே உனக்கு நமஸ்காரம். ஆயிரம் கண்களை உடையவனே சசீபதியே உனக்கு நமஸ்காரம். சூரிய வெப்பத்தால் வாடும் பாம்புகளுக்கு நீரே தண்ணீரால் குளிர்ச்சி அளிப்பவர். நீரே எங்களுக்கு பரம ரட்சகர், அமரர்களில் சிறந்தவரே. நீரே தண்ணீரை உருவாக்க வல்லவர், அளவற்ற சக்தியுள்ள இந்திரனே. நீரே மேகம், நீரே காற்று, நீரே நெருப்பு, நீரே மின்னல். நீரே மேக கூட்டங்களை கலைப்பவர், நீரே மீண்டும் மேகங்களை உருவாக்குபவர். நீரே நிகரற்ற கொடிய வஜ்ராயுதம், நீரே இடி முழக்கம் செய்பவர், நீரே மேகங்களின் தலைவன். நீரே உலகங்களை படைப்பவர், நீரே அழிக்க முடியாத அழிப்பவர். நீரே எல்லா உயிர்களுக்கும் ஒளி, நீரே சூரியன், நீரே விபாவசு. நீரே பெரிய பூதம், ஆச்சரியமானவர், நீரே ராஜா, நீரே தேவர்களில் சிறந்தவர். நீரே விஷ்ணு, நீரே ஆயிரம் கண்களை உடையவர், நீரே தேவன், நீரே கதி. நீரே எல்லா அமிர்தமும், தேவனே, நீரே சோமன், மிகவும் பூஜிக்கப்பட்டவர். நீரே முகூர்த்தம், திதி, நீரே லவம், நீரே ஷணம். நீரே சுக்லம், நீரே பகுளம், நீரே கலை, காஷ்டை, த்ருடி. நீரே சம்வத்சரம், ரிது, மாசம், இரவு, பகல். நீரே மலைகளும் வனங்களும் நிறைந்த சிறந்த பூமி, சூரியனுடன் கூடிய இருள் இல்லாத ஆகாயம். பெரிய கடல், திமிங்கிலங்கள் நிறைந்தது, பெரிய அலைகளையும் பல முதலைகளையும் மீன்களையும் கொண்டது. நீரே பெரிய புகழ் உடையவர் என்று எப்போதும் பூஜிக்கப்படுகிறீர். அறிவாளிகளால் மகிழ்ச்சியான மனதுடன் மகரிஷிகளால் துதிக்கப்படுகிறீர். யாகத்தில் சோம பானத்தை அருந்துகிறீர். வஷட் என்ற மந்திரத்துடன் செய்யப்படும் ஹவிஸையும் நன்மைக்காக ஏற்கிறீர். நீர் பிராமணர்களால் எப்போதும் பலனுக்காக பூஜிக்கப்படுகிறீர். வேதங்களின் அங்கங்களில் உமது அளவற்ற பலம் பாடப்படுகிறது. உமது பொருட்டு யாகத்தை முக்கியமாக கருதும் பிராமணர்கள் எல்லா வேதங்களாலும் வேதங்களின் அங்கங்களை அடைகிறார்கள்.